إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய கட்டளையை ஏற்று ஃபர்து ஐனாகிய புனித ஜும்ஆ கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய மஸ்ஜிதிற்கு வருகை தந்திருக்கின்ற அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய நல்லடியார்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கின்ற சுவர்க்கத்தின் மீது ஆதரவு வைத்தவர்களாக அவன் ஏவியவற்றை எடுத்து நடப்பதன் மூலமும் அவன் பாவிகளுக்கு தயார் செய்து வைத்திருக்கின்ற நரகத்தை பயந்தவர்களாக அவன் தடுத்தவற்றை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்வதன் மூலமும் அவனை தக்குவா செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டிக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக அனுப்பப்படுவதற்கு முன்னால் உள்ள கால சூழ்நிலையை பற்றி நாம் எல்லோரும் படித்திருக்கின்றோம். அந்த காலத்தை சுருக்கமாக ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்கிறார்கள். ஏன் ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்கிறார்கள் என்றால், அந்த காலத்தில் அனைத்து விதமான ஜாஹிலியத்தான நடவடிக்கைகளும் மக்கள் மத்தியிலே காணப்பட்டது. குறிப்பாக அல்லாஹ்வுடைய விஷயத்தில் மிக தெளிவாக இணை வைத்துக் கொண்டிருந்தார்கள்.
ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் தெய்வங்களை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். பயணங்கள் செல்லுகிற போது அவர்கள் வணங்குவதற்காக வேண்டி கூடவே கற்களை கொண்டு செல்வார்கள். அப்படி கற்களை கொண்டு செல்ல முடியாமல் போனால் போகிற இடத்தில் இருக்கிற மணலை குவியலாக ஆக்கி அதை கடவுளாக நினைத்து அதை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படி அல்லாஹுடைய விஷயத்தில் மிக மோசமான நிலையில் அந்த மக்கள் இருந்தார்கள். அதே போன்று விபச்சாரம், கொலை, கொள்ளை, சூதாட்டம், வட்டி, சண்டை செய்வது என்பன போன்ற அனைத்து விதமான அநியாயங்களும் அவர்கள் மத்தியிலே காணப்பட்டது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் போய் வணக்கத்திலே அல்லது தியானத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அல்லாஹுக்கு இணை வைக்கப்படுகிறது, பெண் குழந்தைகள் உயிரோடு புதைக்கப்படுகிறார்கள், விபச்சாரம் சமூக அங்கீகாரத்தோடு நடந்து கொண்டிருக்கிறது, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் வாழேந்தி போராடுகிறார்கள், கொள்ளையடிப்பதை சமூகம் அங்கீகரித்திருக்கிறது, வட்டி சமூக கொடுக்கல் வாங்கலில் முக்கியமான இடத்தை வகிக்கிறது. இப்படியெல்லாம் நிறைய பாவங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அருள விரும்புகிறார். இப்ப இந்த நேரத்தில் முதன் முதலில் அவர்களுக்கு எதை வஹியாக கொடுக்க வேண்டும் என்று ஒரு சாதாரணமான மனிதனிடம் கேட்டால் அந்த மனிதன் சொல்லுவான், இந்த சமுதாயத்தில் மிக மோசமான ஒரு பாவமாக இருப்பது இணை வைத்தல், தௌஹீதை இந்த மக்கள் புரியாமல் இருக்கிறார்கள், எனவே தௌஹீதை பற்றியும் இணை வைத்தலை எச்சரிக்கை செய்யக்கூடிய முறையிலும் தான் வஹி அருளப்பட வேண்டும் என்று சொல்வார்கள். அல்லது கொஞ்சம் இமோஷன் ஆகக்கூடிய மக்களாக இருந்தால் காபாவுக்கு பக்கத்திலே விபச்சாரம் நடக்கிறது, விபச்சாரத்தை சமுதாயம் அங்கீகரித்திருக்கிறது, எனவே இந்த சமுதாயத்திற்கு வஹி அருளுவதாக இருந்தால் விபச்சாரம் செய்யக்கூடாது என்று அருளப்பட வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா இந்த சமுதாயத்திற்கு இறக்கிய முதலாவது வஹி நம் எல்லோருக்கும் தெரியும். சூரத்துல் அலக்கினுடைய ஆரம்ப 5 வசனங்களை அல்லாஹு தஆலா இறக்குகிறார். அந்த ஆரம்ப 5 வசனங்களுமே கல்வியை பற்றியே பேசுவதை நாம் பார்க்கலாம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலகல் இன்சான மின் அலக், இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம், அல்லமல் இன்சான மா லம் யஅலம். எல்லாமே கல்வியை பற்றியே வருகிறது. அல்லாஹு தஆலா இந்த சமுதாயம் மிக மோசமான நிலையில் இருக்கும் போது அந்த சமுதாயத்திற்கு முதன் முதலில் இறக்கிய வஹி கல்வியை பற்றியது என்று சொன்னால் இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை என்னவென்று கேட்டால், கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் இணை வைப்பதற்கும் ஏனைய பாவச் செயல்களில் அவன் ஈடுபடுவதற்கும் அடிப்படை காரணம் அவனிடத்தில் கல்வி அறிவு இல்லாமைதான்.
கல்வி அறிவு அவனிடத்தில் இருக்குமாக இருந்தால் அவன் இணை வைப்பது தவறு என்பதை புரிந்து கொள்வான். அவன் தன்னுடைய தந்தையின் மனைவியோடு குடும்ப வாழ்க்கை நடத்துவது தவறு என்பதை புரிந்து கொள்வான். விபச்சாரம் செய்வது தவறு என்பதை புரிந்து கொள்வான். கொலை செய்வது தவறு என்பதை புரிந்து கொள்வான். அவனிடத்தில் அறிவு இல்லாமல் போகும்போது அவன் இவை அனைத்தையும் செய்யக்கூடியவனாக மாறுவான். எனவேதான் முதன் முதலில் அல்லாஹு தஆலா கல்வியை பற்றி வஹி இறக்கிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் அந்த சமுதாயத்திற்கு கல்வி ஒளியை அல்லாஹு தஆலா கொடுக்கிறார். அந்த சமுதாயத்தில் இந்த நூரை, கல்வி என்கிற ஒளியை கொடுக்கப்பட்ட மக்கள் நேர்வழியிலே சென்றார்கள். இந்த உலகத்திலும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நிலையையும் அவர்கள் பெறுகிறார்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு பல கோணங்களிலே உணர்த்துவதை நாம் பார்க்கலாம். உண்மையிலே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்த சமுதாயத்தினுடைய, அவர்களுக்கு முன்னர் இருந்த சமுதாயங்களினுடைய சில வரலாறுகளை தன்னுடைய தோழர்களுக்கு சொல்லி காட்டுவார்கள். அந்த வரலாறுகளை சொல்லி காட்டுவதன் நோக்கம் அவர்கள் அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் என்பது. அந்த அடிப்படையிலே ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் மத்தியிலே ஜுரைஜ் என்ற ஒரு ஆபிதை பற்றி சொல்லுகிறார்கள். ஜுரைஜ் என்ற ஒரு வணக்கவாளி இருந்தார். அந்த வணக்கவாளி வணக்கத்திலே ஈடுபடுவதற்காக வேண்டி தனியான ஒரு இடத்தை அமைத்துக் கொண்டிருந்தார். அந்த அளவுக்கு வணக்கத்தில் ஈடுபாடானவர், இபாதத்திலே ஆர்வமிக்கவர். தனியே அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்காக ஒரு இடத்தை அமைத்து அந்த இடத்திலே இருந்து வணக்கத்திலே ஈடுபடுகிறார். அப்படி வணக்கத்திலே அவர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற ஒரு நாள் அவருடைய தாய் மகனை வந்து கூப்பிடுகிறார். மகனை அழைக்கும் போது மகன் வணக்கத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இப்போது மகனுக்கு குழப்பம், என்ன முடிவெடுப்பது? தாய் அழைக்கிறார், தாயுடைய அழைப்புக்கு பதில் சொல்வதா அல்லது நாம் வணக்கத்தை தொடர்வதா என்ற ஒரு குழப்பம். இந்த குழப்பத்தோடு அவர் அவருடைய உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முடிவெடுக்கிறார். நாம் வணங்குவதுதான் முக்கியம் தாயினுடைய அழைப்பை விட என்று சொல்லி வணக்கத்திலே அவர் ஈடுபடுகிறார். தாயினுடைய அழைப்புக்கு பதில் சொல்லவில்லை. தாய் அழைத்து அழைத்து பார்த்து கோபம் வந்து, நீ ஒரு விபச்சாரியை சந்திக்காமல் மரணிக்க மாட்டா என்று சாபமிட்டு விடுகிறார். அந்த பிரதேசத்திலே ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய பெண்மணி விபச்சாரத்தின் மூலம் கருத்தரித்து விடுகிறாள். அந்த பெண்ணுடைய கருவுக்கு காரணம் யார் என்று அந்த பெண்ணிடத்திலே ஊர் மக்கள் வந்து விசாரிக்கிறார்கள். அப்போது அந்த பெண்மணி யோசிக்கிறார், இந்த ஊரிலே நல்லவர் ஜுரைஜ், அவரை சொன்னால் எந்த பிரச்சனையும் வராது என்று கருதி உடனே அந்த பெண்மணி ஜுரைஜை காட்டி கொடுக்கிறாள்.
ஜுரைஜ் தான் என்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய கருவுக்கு காரணம் என்று சொல்கிறார். உடனே மக்கள் எல்லோருக்கும் கோபம் வருகிறது. ஏனென்றால் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பொதுவாக உலகத்தில் இருக்கிற ஒரு வளமை என்னவென்று கேட்டால், ஒரு அயோக்கியன் எவ்வளவுதான் தவறு செய்தாலும் சமூகம் அதை பெரிதுபடுத்தாது. கெட்டவன் தவறு செய்யும் போது சமுதாயம் அதை பெரிதுபடுத்தாது. ஆனால் ஒரு நல்லவன் ஒரு சின்ன தவறை செய்தால் கூட சமுதாயம் அதை பெரிதாக ஆக்கும் என்பது உலகத்தில் இருக்கிற ஒரு நடைமுறை. அந்த அடிப்படையில் மக்களுக்கு இந்த செய்தி கேட்டதும் அதிர்ச்சியாகிவிட்டது. ஜுரைஜ் இப்படி பண்ணிவிட்டாரா என்று சொல்லி ஆத்திரமடைந்த மக்கள் ஜுரைஜை போய் இழுத்து போட்டு அடிக்கிறார்கள், கடுமையாக நிந்திக்கிறார்கள், அவருடைய வணக்க ஸ்தலத்தையும் உடைத்தெறிகிறார்கள். இந்த ஜுரைஜ் வேதனையோடும் கவலையோடும் மீண்டும் தன்னுடைய பிரச்சனைகளை அல்லாஹ்விடம் முறையிட்டுக் கொண்டிருக்கிறார். அப்படி முறையிட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த ஆடு மேய்க்கக்கூடிய பெண்மணி குழந்தையை பெற்று விடுகிறார். அங்கே ஒரு அற்புதம் நடக்கிறது. அந்த குழந்தை பேசியது. பிறந்த குழந்தை பிறந்த உடனே பேசுகிறது. அந்த குழந்தை பேசி சொன்னது, என்னுடைய தந்தை இந்த பகுதியிலே ஆடு மேய்க்கக்கூடிய இன்னார் என்று சொன்னது. ஜுரைஜ் அல்ல என்பதை அந்த குழந்தை பிரகடனப்படுத்தியது. அப்போது அந்த மக்கள் கவலைப்பட்டார்கள், வருத்தப்பட்டார்கள், அவசரப்பட்டு விட்டோம் என்று வேதனைப்பட்டார்கள். ஜுரைஜிடம் வந்து மன்னிப்பு கேட்டார்கள். ஜுரைஜினுடைய வணக்க ஸ்தலத்தை இருந்ததை விட சிறப்பாக கட்டி கொடுத்தார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதை சொல்கிறார்கள். நடந்த கதை இது. சொல்லிவிட்டு கடைசியாக குறிப்பு சொல்கிறார்கள். என்ன குறிப்பு தெரியுமா? லவ் கான ஜுரைஜுன் ஆலிமன் லஅஜாப தஅவத உம்மிஹி. ஜுரைஜ் ஒரு ஆலிமாக இருந்திருந்தால், அதாவது அறிவுள்ள இல்முள்ள ஒருவராக ஜுரைஜ் இருந்திருந்தால் தன்னுடைய தாய் அழைக்கும் போது அந்த அழைப்புக்கு பதில் சொல்லி இருப்பார் என்று சொன்னார்கள். இங்கே முடிவெடுக்க முடியாமல் ஜுரைஜ் தடமாறியதற்கு காரணம் அவரிடத்தில் மார்க்க அறிவு இல்லாமல் இருந்தது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தின் மூலம் சொல்லுகிறார்கள்.